அடித்தளமான பாதுகாப்பை உறுதி செய்கின்ற விஷயங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. சட்டத்தின் மீதும் போலீஸின் மீதும் மதிப்பே இல்லாத ஒரு கூட்டம் இங்க இருக்கு. அதுக்கு காரணம் அந்த கூட்டத்துக்கு வலு சேர்க்கின்ற, பலம் சேர்க்கின்ற, தைரியம் கொடுக்கின்ற ஆட்சி இருக்கிறது என்ற காரணத்தினால். மொத்த குற்றவாளிகளும் மொத்த ரவுடிகளும் அதிகமாக நிரம்பி இருக்கிற கட்சியாவே திமுக இருக்கு. அப்புறம் எப்படி ரவுடிக்கும் குற்றவாளிகளுக்கும் பயம் வரும்? இந்த மாதிரி செய்பவர்களை ஊக்குவிக்கின்ற அல்லது தடுக்காமல் இருக்கின்ற அல்லது அதற்கு அவர்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கின்ற அரசு இங்கு இருக்கிறது. அதனால் போலீசின் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆமா, திராவிட மாடல் ஆட்சியில மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. மகிழ்ச்சியா இருக்கிறதுனால தான் டெய்லி காலையில பேப்பர்ல முதல் பக்கத்துல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பிக் பாக்கெட்டு, திருட்டு, கோஷ்டி மோதல்கள் இதெல்லாம் வந்து நிறைய வருது. நாக்க புடிங்கிட்டு சாக்கலாம்னு தமிழ்ல கிராமத்து வழக்கம் சொல்லுவாங்க. இதை விட திமுக வேற என்ன விஷயம் வேணும்? ஒரு அமைச்சர் திமுக முக்கியமான நபர், அவருடைய பையன் தமிழுக்கு பதிலாக பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாரு. அதுவும் வந்து பள்ளிக்கூட மந்திரி வேற அவரு. இந்த விட வேற வெக்கி தலை குனிஞ்சு நாக்க புடிங்கிட்டு சாகர மாதிரியான வேற விஷயம் வேணுமா திமுகவுக்கு? அவங்களுடைய பள்ளிக்கூடங்கள் ஒரு ஐம்பது அறுபது பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. அத்தனையிலும் இந்தி, அத்தனையிலும் வெளிநாட்டு மொழிகள் இருக்கு, அத்தனையும் ஆங்கிலம் இருக்கு. தமிழ் வந்து இஷ்ட பாடத்துக்கு போயிடுச்சு. அவருடைய பேர் என்ன வச்சிருக்காங்க? எல்லாம் சமஸ்கிருத பேரு. இந்த மாதிரி கொள்கை லட்சியம் வந்ததுக்கு பிறகாவது ஸ்டாலின் என்கின்ற தமிழரசன் அப்படின்னு வச்சிருக்கலாம். தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை, ஆவல், ஆசை நியாயமானது. சொல்லுபவர் தான் முரணானவர்கள், கடைபிடிக்காதவர்கள், எதிரானவர்கள், பொய் பேசுபவர்கள். திருமாவளவன் வந்து கோவிலுக்கு போறாரு, சாமி கும்பிடுறாரு. ஆனால் வந்து திமுகவினுடைய அறிவாலயத்துக்குள்ளார போய் சாமியை பத்தி அவரால் பேச முடியுமா? சாமிக்கு ஆதரவா ரெண்டு வார்த்தை சொல்ல முடியுமா?
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பொருளாளர் திரு SR Sekhar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம் நாரதர் நேயர்கள்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறார், மருத்துவமனையில வச்சு மருத்துவரை வெட்டுறது, வக்கீலை வெட்டுறது, ஸ்கூலுக்கே போயிட்டு ஆசிரியரை வெட்டுறது, இந்த மாதிரியான இதெல்லாம் பார்த்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்து வெக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனா திமுகவில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் பாரதி சொல்கிறார், திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொலை குற்றங்கள் குறைந்திருக்கிறது, ரவுடிசம் வந்து குறைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க? திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் ரவுடிசம், கொலை குற்றங்கள்லாம் குறைந்திருக்கிறதா?
நிறைய புள்ளி விவரங்கள் வந்து அண்ணாமலை அவர்களுடைய கருத்தை வலுப்படுத்துகின்ற மாதிரி இருக்கு. கொலை குற்றங்கள், கொள்ளை இவையெல்லாம் அதிகரித்திருக்கிறது. அதாவது அடித்தளமான பாதுகாப்பை உறுதி செய்கின்ற விஷயங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுச்சு. ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறோம், ஒரு நம்பிக்கையில எல்லாமே நலமாக இருக்கும்னு நடந்து போயிட்டு இருக்கிறப்ப எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாம, எந்த விதமான பதட்டமும் இல்லாம ஒரு குரூப் அப்படியே இறங்கி அடிச்சு நொறுக்கிட்டு போகுது, கொலை பண்ணிட்டு போகுது, வீடு ஏறி குதிச்சு கொன்னுட்டு போகுது என்று சொன்னால் சட்டத்தின் மீதும் போலீஸின் மீதும் மதிப்பே இல்லாத ஒரு கூட்டம் இங்க இருக்கு. அதுக்கு காரணம் அந்த கூட்டத்துக்கு வலு சேர்க்கின்ற, பலம் சேர்க்கின்ற, தைரியம் கொடுக்கின்ற ஆட்சி இருக்கிறது என்ற காரணத்தினால. அதனால இந்த மாதிரியான சமூக கொடுமை குற்றங்கள் வந்து அதிகரித்ததுக்கு காரணம் திமுக. மொத்த குற்றவாளிகளும் மொத்த ரவுடிகளும் அதிகமாக நிரம்பி இருக்கிற கட்சியாவே திமுக இருக்கு. அப்புறம் எப்படி ரவுடிக்கும் குற்றவாளிகளுக்கும் பயம் வரும்? அதனால அப்படி இருக்கிற காரணத்தினால கொலை குற்றங்கள் மற்ற எல்லா குற்றங்கள் அடிதடி ரகளைகள் எல்லாம் ஆஹ் யார் வேணாலும் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கையும் தைரியம் இருக்கு. இதே போலீஸ் தான் இருந்துச்சு அதிமுக ஆட்சியிலையும், இதே போலீஸ் தானே இதுக்கு முன்னால தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு. ஏன் இந்த போலீஸால இதை தடுக்க முடியல? அவர்கள் நினைச்சா செய்ய முடியும்ல. ஏன்னா இந்த மாதிரி செய்பவர்களை ஊக்குவிக்கின்ற அல்லது தடுக்காமல் இருக்கின்ற அல்லது அதற்கு அவர்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கின்ற அரசு இங்கு இருக்கிறது. அதனால் போலீசின் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு முழு சுதந்திரமும் முழு அதிகாரமும் கொடுத்துட்டா அவங்க நிச்சயமா அதை செஞ்சிருவாங்க அப்படின்ப என்பது உண்மை. எனவே திமுக ஆட்சியில் போலீசின் கரங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. சட்டமும் ஒழுங்கும் ஒரு ஓரத்துல மூட்டை கட்டி ஓரமா வைக்கப்பட்டிருக்கிறது. தடியெடுத்தவன் தண்டக்காரன் ஆட்சி நடக்கிறது. குற்றவாளிகள் மற்ற சமூக விரோதிகள் நான் தாங்கள் நினைப்பதை செய்கின்ற அளவிற்கு தைரியம் கொடுக்கின்ற அளவிலே ஆட்சியினுடைய மையப்புள்ளிகள் இருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அதைத்தான் அண்ணாமலை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார்.
ஆர் எஸ் பாரதி மட்டும் இந்த மாதிரியான கருத்தை வைக்கல ஜி. ஸ்டாலின், தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சொல்றாரு, திராவிட மாடல் ஆட்சியில மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. இதை பார்த்த எதிர்கட்சிகள் வைத்தெரிச்சல்ல தான் சொல்றாங்க இந்த மாதிரியான குறைகள் இருப்பதாக அவங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் முதல்வர் சொல்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க? திராவிட மாடல் ஆட்சியில மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்களா?
ஆமா, திராவிட மாடல் ஆட்சியில மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. மகிழ்ச்சியா இருக்கிறதுனால தான் டெய்லி கா காலையில பேப்பர்ல முதல் பக்கத்துல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பிக் பாக்கெட்டு, திருட்டு, கோஷ்டி மோதல்கள் இதெல்லாம் வந்து நிறைய வருது. அதாவது முதல்ல பழைய காலத்துலலாம் தினத்தந்தியில மட்டும் அங்கேயும் இங்கேயுமா வரும். இப்ப எல்லா பத்திரிகையிலையும் அரசியல் செய்தியை விட இந்த செய்தியை போட வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு வந்துருச்சு. அவ்வளவு நடக்குது. அவங்களும் ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி பார்க்கறாங்க, முடியல, வந்துகிட்டே இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப பத்திரிகை விற்பனை ஜாஸ்தி பண்ணி சென்சேஷனலா மக்கள் படிக்கிற மாதிரி இதே மாதிரி சம்பவங்களை நடத்தி தருகின்ற ஒரு நல்ல ஒப்பற்ற மெட்டீரியல், அதாவது செய்தி மெட்டீரியல் கொடுக்கக்கூடிய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்களும் அதை சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களும் இதே மாதிரி சட்டம் ஒழுங்கை சீர்குலைப்பவர்களும் சீர்குலைப்பவர்கள் அதிகமாக ஆதரவு தருகின்றவர்களாக இருக்கின்ற ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி இருக்கிறது என்பதைத்தான் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன்.
ஹிந்தி மொழிய திணிச்சா நாங்க எதிர்க்கிறோம், மத்தபடி அந்த மொழிக்கு நாங்க எதிர்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி துணை முதல்வர் உதயநிதி சொல்லியிருந்தார். தமிழுக்கு நாங்க தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறதா திமுக தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதோட திமுகவின் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களின் மகன் கவின் தன்னுடைய மொழி பாடமாக தமிழை எடுக்காம பிரெஞ்சு மொழியை மொழி பாடமா எடுத்து படிச்சிட்டு இருக்கிறதா செய்திகள்லாம் வந்துச்சு. நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
இதை விட இதற்கு அதான் நாக்க புடுங்கிட்டு சாக்கலாம்னு தமிழ்ல கிராமத்து வழக்கம் சொல்லுவாங்க. இதை விட திமுகவுக்கு வேற என்ன விஷயம் வேணும்? அதனுடைய ஒரு அமைச்சர் திமுக முக்கியமான நபர், அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர், அவர் வந்து வாரிசு அரசியல்ல வந்தவர். அவருடைய பையன் தமிழுக்கு பதிலாக பிரெஞ்சு எடுத்து படிக்கிறாரு. அதுவும் வந்து பள்ளிக்கூட மந்திரி வேற அவரு. இந்த விட வேற வெக்கி தலை குனிஞ்சு நாக்க புடிங்கிட்டு சாகிற மாதிரியான வேற விஷயம் வேணுமா திமுகவுக்கு? பல்வேறு நேரங்கள்ல, பல்வேறு இடங்கள்ல, பல்வேறு சமயங்கள்ல ஆஹ் நாங்க வந்து இந்திக்கு எதிர் கிடையாது, இந்தி திணிப்புக்கு தான் எதிர்னு சொல்லி அவங்களுடைய பள்ளிக்கூடங்கள் ஒரு ஐம்பது அறுபது பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. அத்தனையிலும் இந்தி இருக்கு, அத்தனையிலும் வெளிநாட்டு மொழிகள் இருக்கு, அத்தனையும் ஆங்கிலம் இருக்கு. தமிழ் வந்து இஷ்ட பாடத்துக்கு போயிடுச்சு, கஷ்ட பாடத்துக்கு போயிடுச்சு அவங்களுக்கெல்லாம். அதனால இப்படி அவர்கள் வந்து தமிழை அவமதிக்கின்ற, தமிழுக்கு கடைசி இடம் கொடுக்கிற மனநிலை மேல இருக்கிறார்கள். அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில ஊருக்கு உபதேசம் வந்து தமிழ் தமிழ்னு அரசு பள்ளிக்கூடங்கள்ல சொல்லிக் கொடுக்கறதுக்கு பேசுகிறார்கள். எனவே திமுக எப்போதுமே பன்முகம் கொண்டது, மல்டி ஃபேசட். மல்டி ஃபேசட்ங்கிறது எப்போதுமே ஒரு நல்ல வார்த்தை. இவங்களுக்கு இன்னைக்கு ஒரு முகம், நாளைக்கு ஒரு முகம், நாளைக்கு ஒரு முகம், அந்த மாதிரி ஒரு முகம். ஆஹ் அந்த இன்னைக்கு கூட அந்த சபாநாயகர் வந்து அப்பாவு பேசியிருக்காரு, நீட்டுக்கு நாங்கள் எதிரி இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு இப்ப. அதனால ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விஷயம், நாங்க எதிரி இல்லை ஆனா வேண்டாம் பாலிசி அவங்க குடும்பத்துல இருக்கிற பள்ளிக்கூடத்துல நடக்கும். அவங்க பல பேர் போய்க்குவாங்க. ஏன்னா பர்சனலா நீட்டு வந்ததுன்னா அவங்களுக்கு எல்லாம் எம்பிபிஎஸ்ல காசு வாங்குற காசு முழுசா போயிடும். அதனால என்னைக்கோ ஏதோ ஒரு பழைய பஞ்சாங்கத்தை எடுத்து இந்தி வேண்டான்னு சொன்னதை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்காக இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பொய்யும் புரட்டியும் சொல்லுகிறார்கள். எப்போதுமே திமுக என்பது கொள்கை லட்சியம் இல்லாத கட்சி, தினசரி மாற்றி மாற்றி பேசுகின்ற கட்சி. அதனால தான் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய மகன் பிரெஞ்சு படிக்கிறாரு, இந்திக்கு எதிர் இல்லைன்னு சொல்லி உதயநிதி சொல்றாரு. அவங்க வீட்டுல எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு உலகத்துக்கே தெரியும் இந்தி படிக்கிறாங்கிறது. அதனால இவர் வேணா படிச்சுக்காம இருப்பாரு. இதை இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை. எல்லாம் தூக்கி வீசிட்டாங்க மக்கள். இவர்கள் இவர்களையும் கொஞ்ச நாளா தூக்கி வீசிடுவாங்க.
இந்த அளவுக்கு திமுக ஆட்சியில நடப்பதாக சொல்றீங்க. துணை முதல்வர் உதயநிதி சொல்கிறார், குழந்தைகளுக்கெல்லாம் தமிழ்ல பேர் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வேண்டுகோளா வைத்திருக்கிறார். இந்த வேண்டுகோளை எப்படி பாக்குறீங்க?
நல்ல வேண்டுகோள். ஆனா சொல்றவர் தான் சரியில்லாத ஆளு. அவருடைய பேர் என்ன வச்சிருக்காங்க? எல்லாம் சமஸ்கிருத பேரு. இல்லைன்னா அவர் ஸ்டாலின் பேர் பாருங்க, வெளிநாட்டு பேரு. இந்த மாதிரி கொள்கை லட்சியம் வந்ததுக்கு பிறகாவது ஸ்டாலின் என்கின்ற தமிழரசன் அப்படின்னு வச்சிருக்கலாம். அதனால மற்றவர்களுக்கு தான் வாத்தியார், இவங்களுக்கு வாத்தியார் இல்லை, இவங்க குடும்பத்துக்கு வாத்தியார் இல்லை. தமிழில் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஆவல், ஆசை நியாயமானது. சொல்லுபவர் தான் முரணானவர்கள், கடைபிடிக்காதவர்கள், எதிரானவர்கள், பொய் பேசுபவர்கள், ஏமாற்றுபவர்கள். அதனால அந்த வார்த்தையை யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால ஏதாவது அதிகார பதவியில் இருக்காங்கிறதுக்காக பத்திரிகைக்காரங்க ஒரு நாளைக்கு போடுவாங்க. இவங்க அங்கங்க ஊர்ல வைக்கக்கூடிய பேரையும் பாருங்க. நான் என்கிட்ட லிஸ்ட் இல்லை, ஆனா அப்பப்ப நான் பார்க்கும்போது நான் புரிஞ்சுக்குவேன். தமிழ் பேர் இருக்காது, தமிழ்ல பேர் இருக்கும், ஆனா சமஸ்கிருத பேரா இருக்கும். இதுல பாதி அதுல பாதியா இருக்கும். அதனால இவங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கு முதல்ல தமிழ் பேரை மாத்துங்க. தமிழ் பேர் லிஸ்ட் ஒரு பெருசா ஒண்ணு வச்சுக்கிட்டு இனிமே போராட்டங்கள் அதை வைக்க பாருங்க. அதை செய்ததுக்கு அப்புறம் நீங்க மற்றதை பேசலாம். அடுத்தவர்களுக்கு வாத்தியாரா இருக்காதீங்க, உங்களுக்கு வாத்தியாரா இருந்து உங்களை மாத்திக்கிங்க.
இந்து மதத்திற்கு எதிராகவும் சனாதன தர்மத்தை எதிர்ப்பவர்களாகவும் இருந்த நடிகர் சூர்யா அவர்களும் விசிக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களும் சமீபத்தில் கோவிலுக்கு சென்று இறைவனை வணங்குவது வழிபடுவதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. திருமாவளவன் வந்து பழனிக்கு சென்று முருகனை தரிசித்தார். இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? திடீர்னு இவங்க கோயிலுக்கு செல்வதை.
திருமாவளவன் வந்து கோவிலுக்கு போறாரு, சாமி கும்பிடுறாரு. ஆனால் வந்து திமுகவினுடைய அறிவாலயத்துக்குள்ளார போய் சாமியை பத்தி அவரால் பேச முடியுமா? சாமிக்கு ஆதரவா ரெண்டு வார்த்தை சொல்ல முடியுமா? முடியாது. அதே மாதிரி சூர்யா, பெரும்பான்மை மக்கள் வணங்குகின்ற தெய்வத்தை இவர்களாலே மறுக்க முடியாது, எதிர்க்க முடியாது. அண்டர் கிரவுண்ட் வேலை பார்த்து ஆஹ் அதற்கு எதிராக போக முடியாது. ஓவர் கிரவுண்ட்ல அவங்களால செய்ய முடியாது. செஞ்சா இவர்கள் அரசியலில் இருப்பவர்கள், அதனால வந்து ஓட்டு கிடைக்காது. அவர் சினிமால இருக்கிறவர், அதனால் ரசிகர்கள் பார்க்க மாட்டாங்க. சுயநலத்துக்காக இவர்கள் சாமி கும்பிடுவதாக அங்கேயும் நடிக்கிறார்கள், பொய் பேசுகிறார்கள். அதனால அதை ஏற்க முடியாது. ஆனா இது கொஞ்சம் காலம் மாற மாற மக்களை உணர ஆரம்பித்து விட்டார்கள். யார் உண்மையிலேயே சாமி கும்பிடுறான், யார் ஏமாத்துறான், யார் பொய் பேசுறாங்கன்னு மக்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் திருமாவளவனுடைய சூர்யாவனுடைய இடத்தை திருமாவளவன் இப்போது ரீப்ளேஸ் பண்றார், நிவர்த்தி செய்கிறார். சினிமா நடிகராக மாறிவிட்டார் திருமா, நடிக்கிறாரு. அதே மாதிரி வந்து சூர்யா வந்து சாமி கும்பிடுறதாக போய் அங்க பொய் பேசி கொண்டிருக்கிறார் அரசியல்வாதி மாதிரி. அதனால் ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரோலை ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு மாத்திட்டு ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல கருத்துக்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நாரதர் மீடியா, நன்றி நாரதர் நேயர்கள், நன்றி அன்பு தம்பி விஜய் அவர்களே.